இப்போ நம்ம சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். காலையிலே உங்களுக்கு காமிச்சிருப்போம் ரெண்டு கோழியை. அந்த கோழி எப்படி செய்கிறதுன்னு பா பார்ப்போம். இப்போ அதுக்குள்ள மசாலு, கறி மசாலா பொடி போட்டு வச்சுருக்கோம். மிளகாத்தூள், மிளகு, சிக்கன் பொடி. அவ்வளோதான். முதல் பட்டை கிராம்பு போட்டுக்கிடுவோம். ரெண்டு வெங்காயம் வெட்டியிருக்குங்க. அந்த சும்மா ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ இருக்கும். ரெண்டு வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, மூணு தக்காளி வெட்டியிருக்கோம். சிலவங்க வந்து கடுகெல்லாம் போட்டு தாளிப்பாங்க. நம்ம கடுகெல்லாம் போட்டு தாளிக்கிறது இல்லை. சில ஊரில் தாளிப்பாங்க, சில ஊரில் தாளிக்க மாட்டாங்க. ஆமாம், அதுக்கு ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை போடுவோம். நமக்கு சீக்கிரம் கொஞ்சம் வேகணும்னா கொஞ்சம் உப்பையும் போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டு நல்லா வதக்கணும் வதக்கணும். அதான் எதை போட்டாலும் வதக்கணும். பச்சை மிளகாயே போடுறோம். இஞ்சி போடுறோம். இஞ்சி ஏண்டா இப்போ இப்போ போட்டால் அந்த வாசனை எல்லாம் போகும். ஏண்டா எதுண்டாலும் நம்ம அந்த கிண்டுறது பக்குவம் அதில் தான் இருக்குது குழம்பு. ரெண்டாவது வந்து மசாலு சிக்கனுக்கு என்ன போடணும், மட்டனுக்கு மட்டனுக்கு என்ன போடணும், மீனுக்கு என்ன போடணுங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எல்லா குழம்பு வைக்கிறதும் நமக்கு ஈஸியாக தெரியும்.
அந்த இடத்துல ஒரு இது போட்டல, கோழி கோழி கொதிக்கிறது. அது அப்புறமா.
மாமா
ஆ.
நல்லா வதங்கிட்டு இருக்கு. அந்த நம்ம இஞ்சி பூடு போட்டோம்ல, அந்த சுமல் எதுவுமே வரக்கூடாது. அந்த அளவுக்கு இருக்கணும். ஆனால் இது இந்த நம்ம வீடியோ வந்து தெரிய டெய்லி வரணுன்றதெல்லாம் இருக்காது. இப்போக்கி வேலை இல்லாதனால நமக்கும் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகணுன்றதுக்காண்டி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். வேலையை ஆரம்பிச்சுட்டா நாங்கள் எப்போ வர்றோம் எப்போ போகிறோம்லாம் தெரியாது. சாப்பிட்றதுக்கே நமக்கு நேரம் கிடைக்கிறதா தெரியாது. இப்போ நல்லா வெயிலுங்க குவைத்தில், இப்பயே ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஏழு எட்டெல்லாம் நிற்க முடியாது, அவ்வளோ ஊற்று ஊற்றுன்னு ஊற்றும். அதுலேயே நம்ம எனர்ஜியெல்லாம் போயிடும். அதுக்கு முன்னாடி நல்லா நம்ம பெரும்பாலும் இங்கே நல்லா சாப்பிட்டாத்தே நல்லா இருக்கலாம். இல்லாட்டி வகுத்தை குறைச்சி மது மது குடிக்கிறது, சிகரெட்டு குடிக்கிறது, இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப கேடு. அதெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா நமக்கு குடும்பம் இருக்குது, பிள்ளை குட்டியாக இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம இங்கே இருக்கணும். நம்ம ஏண்டா அதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா உடம்புக்கு ரொம்ப கேடு. அதனால் நல்ல சாப்பாட்டில் நல்லா சாப்பிடணும். வெளிநாட்டில் இருக்கிறோம், வேலை இருக்குது வேலை இல்லை, நல்லா சாப்பிட்டாத்தான் அதுக்கு இதாக செய்யலாம். வேலையெல்லாம் நம்ம செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஏட்டா வெயிலில் நிற்கணும். நாங்களாம் வேலை பார்க்குறது சும்மா ஆஃபீஸுக்குள்ளே இல்லைங்க. ஆஃபீஸுக்குள்ளே நின்று நாங்கள் வேலை பார்க்கல, சும்மா வெயிலில் தான். எங்களுக்கு ஆறு மாதம் வெயில், ஆறு மாதம் குளிருன்ற மணிக்கு ரெண்டையும் தாங்கணும் குவைத்தில். அது ரெண்டையும் தாங்கலைன்னு சொன்னால் முடிஞ்சிடும், மயங்கி மயங்கி கீழே விழுக வேண்டியது. பாலைவனத்து அந்த மணலுடைய வெப்பமும் இந்த சூரியனுடைய வெப்பமும் காற்று அடிக்காத மாதிரி அடிக்கும். இங்கே அப்பப்போ கிளைமேட்டும் மாறும். மண்ணு மண்ணு காற்று அடிக்கும், புழுதி காற்று அடிக்கும். எல்லாத்தையும் சமாளித்து தான் இருக்கணும். இப்போ நம்ம தக்காளி போட்டிருக்கோம். இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கவும் நம்ம வடித்த தண்ணியையும் ஒரு கிளாஸ் குடிச்சிக்கிறது.
ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாதிரி சிக்கன் குழம்பு வைப்பாங்க. மிளகு மிளகு போட்டு நல்லா சொல்லுவாங்கள்ல, என்னமோ மிளகுலாம் போட்டு இஞ்சி இஞ்சி பூடு, பெருஞ்சீரகம், சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு ஒரு உருட்டு உருட்டுனா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சோத்து சோறுக்கு போட்டு சாப்பிட்றது மாதிரி வைக்கிறனால அது மாதிரி வச்சு சோத்துக்கு வச்சோம்னா ஒரு ரெண்டு ரெண்டு நாளைக்கு வச்சுக்கிருவோம். நம்ம ஒரு த தனியாக சாப்பிட்றனால சில நேரம் மூணு நாள் கூட ஒடியாந்துடும் எந்த குழம்பு வச்சாலும். டெய்லியெலாம் அங்கே குழம்பு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு ஆளுக்கு வச்சாலும் ரெண்டு ஆளுக்கு வச்சாலும்.